Good evening. Saturday சாயங்காலமாக என்ன பண்ணி கறி கறின்னு கறி வச்சிட்ருக்கீங்க? எப்போவும் வெள்ளிக்கிழமைனா தான் புகையை போடுவீங்க. நான்லாம் எங்கே எப்படி புகை போட்டுட்டு இருந்தவன் நேற்றுக்கு அந்த புகையை பார்க்கணுமே.
இன்னைக்கு சண்டே.
என்ன ராஸ்கல் ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்க?
எங்கே எங்கள் புகையை மிஞ்சிருச்சுன்னு சொல்ல வந்தேன் பாப்பா.
என்னடா அதுல என்னடா இவங்க வந்து உடம்புக்கு எடுத்துக்கிறது பார்க்க போக போடுறாங்க.
வ ப ப த ப ப.
நான் வந்து வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு புகைய போடுறேன்.
சரி அதெல்லாம் விடு. இது என்ன நம்ம சுற்றி போடுற ஐட்டம் மாதிரி இருக்குது, தட்டை சுற்றி வச்சுருக்கீங்க, என்னது இது?
இது இவ்வளோ இவ்வளோ நேரம் இதை தான் யோசிச்சுட்டு இருந்தியா?
ஏ எங்கே பாரு, அதெல்லாம் இப்போ கேட்க சொன்னாங்களாடே. நீ நீ எவ்வளோ டைலாக் தப்பு தப்பாக பேசுகிற. நான் ஒரு டைலாக் யோசிச்சு பேசுகிறேன், அதை இப்போ ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கா.
உன் கிடக்குறேன் போயிட்டு
வீடு அள்ளுது பின்ன ஓட்டுவோம்ல.
ஆமாம்,
இது வந்து என்ன சொல்ல வந்தேன்னா, இல்லை எப்பவுமே எப்பவுமே தோசை இட்லிக்கு சும்மா ஏதாவது சட்னி பண்ண வேணும்.
ஆ ம மறந்துட்டா. ம்,
அது யோசிச்சு யோசிச்சு மண்டை காயுது.
நீ எங்கே யோசிக்கிற, என்னடா பண்ணணும், என்ன செய்யலாம்?
இது சட்னி வகையிலேயே தா கார சட்னி, தக்காளி சட்னி, அதுக்கப்புறமா கார சட்னியே அதுதான், தக்காளி சட்னி கார சட்னி ஒன்று தான், அதுக்கே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேர். தேங்காய் சட்னி.
இதுக்கு நான் ஒரு சட்னி புதுசாக கண்டுபிடிச்சி செய்யலான்னு வந்தா இது என்ன வெங்காய சட்னி தானேன்னு வெங்காயத்தனமாக என்னை கிண்டல் பண்ணிட்டு இருந்தா.
கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நான் வந்து வே தேங்காவும் இல்லை தக்காளியும் இல்லைன்னு வெங்காய சட்னி பண்ணேன். அதே தான் அவன் கண்டுபிடிச்சு அவன் பண்ணியிருக்கான்.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
அப்படி கிடையாது, நான் கொஞ்சம் வேற மாதிரி பண்ணேன்.
வித்தியாசம் சொல்றல.
பாரு, அந்த கருகு ரச ஸ்மெல்லில் அவளாலே தாங்க முடியல, இருமிட்டு இருக்கா.
சரியா பைத்தியக்காரன். அதனால நான் வந்து இதெல்லாம் பொடி பண்ணலான்ட்டு.
இது என்னடி புறாவுக்கு புதுசாக வறுத்து வச்சிருக்கியா?
சிரிச்சிருங்க மக்களே.
ஏய்
என்ன பாக்குற பக்ஷி? I am Chitti reloaded version two point O.
நீயே சிரிக்கல, அவ எப்படி சிரிப்பாகும்?
இந்த கடலைப்பருப்பு, அதுக்கு ஆமாம் கடலைப்பருப்பு, உளுந்து பருப்பு, உளுந்து, அப்புறமா அந்த மோங்கு தால்னா சிறுபருப்பு.
மறந்துட்டா. மோங்கு டால் அப்படின்னு அதில் எழுதி இருந்துச்சு. என்ன மோங்கு டால்னா என்ன சொல்லு?
ஆமாம் சிறுபருப்பு.
சிரிப்பு அப்படின்னா எனக்கே தெரியாது. சரி கண்டுபிடிச்சி கமெண்ட்ல பண்ணுங்க.
இதுதான் அந்த சிறுபருப்பு. டபுளாம் காட்ட மாட்டேன். இதுதான் அந்த சிறுபருப்பு. அவங்களுக்குலாம் தெரியும்ல, உனக்குலாம் தெரியாது.
ஓகே, சிறுபருப்பு, கருவேப்பிலை, வரமிளகா வறுத்து வச்சிருக்கிற. என்ன பண்ண போற இதெல்லாம் சேர்த்து?
வறுத்தாச்சு.
இட்லி
பொடி பண்ண பாரு, இட்லி பொடி.
எப்படி இருக்கு? டேய், அப்புறம் ஏன்டா இப்படி எல்லாம் பண்ற?
நிஜமா இட்லி இட்லி பொடியெல்லாம் செய்வியா? நான்
இது ஃபர்ஸ்ட் டைம் செய்யற அம்மா கிட்ட கேட்டு.
ஐயோ, எங்கம்மா எங்க அம்மாட்டையா உங்க அம்மாட்டையா?
அம்மா யூடியூப்ல கேட்டு.
இது ஏன் இது ஏன் அப்படி சொல்லலாம்? இது நல்லா வந்துச்சுன்னா அவங்க அம்மாட்ட கேட்டேன்னு சொல்லிடுவா. ஒருவேளை மிஸ்டேக்ல இது தப்பா வந்துருச்சு, டேஸ்ட் நல்லா இல்லைன்னா எங்க அம்மாட்ட கேட்டேன், உங்க அம்மா ரெசிபியே இப்படி தாண்டா இருக்கும் அப்படின்னு தலையில போட்டுருவா. இதுதான் நடக்குது இங்க.
இது வந்து நான் இல்லை அம்மாலாம் கேட்கல, யூடியூப்ல தான் பார்த்தேன் ஃபர்ஸ்ட் டைம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்
இல்லைன்னா இப்படி புதுசா ஒரு பொடி அடிச்சிருவா.
My family total damage.
அவன் குடும்பத்துல இவ்வளோ அசிங்கம் வேணால, என் அம்மா சரி உன் அம்மா சரி, எதுக்கு தேவை வம்பு இருக்கிற தெரியாம இருந்திருக்கலாம்.
ஸோ அதனால welcome to புது இட்லி பொடி வித் தீவு.
தேவு வாங்க, welcome to D D atrocities. பூண்டு வச்சுட்டு இருக்கேன் சொல்லு ஆட்டின் டிடி atrocities.
பூண்டை கீழே வச்சிரு.
என்னடா பார்த்துட்டு இருக்கேன்?
இது எதுக்குடி வீடியோ எடுக்கிற? எனக்கு புரியல.
எல்லா வீடியோலையும் நீ என்ன பண்ணுவ, வெங்காயம் உரிச்சா அழுக தனியாக வருது அப்படின்னு பீன்பு காட்டுவல்ல,
பீம்பு என்னது?
அதனால சரி பூண்டு உரிச்சா உனக்கு அழுக வருதான்,
என்ன தெளி போட்டு கரிச்சு வச்சா?
இருமல் வருதா என்ன? ஓ my God,
camera பின்னாடி பைத்தியமா இருந்துச்சப்ப. புறாவுக்கு ஃபைன், புறாவுக்கு ஃபுட்டு போட்டாலாம் ஃபைன் வைக்கிறான் இல்லையே, புதுசு புதுசா எனக்கு சுட்டு போடுறியே, அதுக்கெல்லாம் ஃபைன்.
அதெல்லாம் உண்மையா என்ன?
ஆமா ஃபைன் போடுவாங்க.
அப்படியா என்ன?
ஆமா ஆமா ஃபைன் போடுவாங்க.
ஏ உண்மையை சொல்லு. அப்படிங்களா? யாராவது கமெண்ட் பண்ணுங்க.
அப்படிதாங்க அப்படிதாங்க. இப்ப எதுக்கு என்னை பூண்டு உரிக்க வச்சது? கன்றாவி வாடகை அடிக்க முடியுது. இதுக்கு நான் வெங்காயம் தேங்காய் ஏதாவது இருந்தா வ- வழக்கம் போல உடச்சு.
இதில் பொடிக்கெல்லாம் வெங்காயம் தேங்காய்லாம் போட முடியாது, சம்மந்தி வேணா அரைச்சி கொடு.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
தேங்காய் சம்மந்தி வேணா அத்தைக்கிட்ட கேட்டு அரைச்சி கொடு சொல்லு.
ஆக மொத்தம் இவ புதுசு புதுசாக டிஷ்ஷு கண்டுபிடிக்கிறது எனக்கு புதுசு புதுசாக ஏதாவது வேலை கொடுக்கலான்னு தான். எனக்கு தெரிஞ்சு போன தடவை வெங்காயம் உரிச்சு எனக்கு கண்ணில் தண்ணி வந்துச்சு. இப்போ இந்த பூண்டு உரிச்சா என் கண்ணில் தண்ணி வருதா இல்லையான்னு செக் பண்ணுறான்னு நினைக்கிறேன். ஏன்
வீட்டில் நான் தனியாக இருக்கேன், அப்போ நான் என்னெல்லாம் பண்ண வேண்டியதாக இருக்கும் யோசிக்கணுமா இல்லையா?
ஆ.
அதுக்காக தான் ஏதாவது பண்ணலாம் நான் பொடி பண்ணியிருக்கேன்.
ஏன்டி கு- குடும்பத்தை முன்னேற்றுறதுக்கு ஏதாவது யோசிச்சுட்டீங்கன்னா இப்படி புருஷனை எப்படி அடி வாங்க வைக்கிறது அழுவ வைக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்க?
முன்னேறடா, முன்னேற்றம் முன்னேற்றம் அடைஞ்சிருக்கேன். தக்காளி ஒரு கிலோ எவ்வளோ தெரியாது.
எவ்வளோ
சிரிக்கிறானி.
பொடி வந்து ரெண்டு வாரத்துக்கு வரும் இல்லடா. பொடி தோசை சாப்பிடலாம், பொடி இட்லி சாப்பிடலாம், மசாலா தோசை இப்படி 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 பண்ணலாம்.
புரிஞ்சு போச்சு. இனி வருகின்ற வரவிருக்கும் இரண்டு வாரங்கள் மொத்தமாக இந்த இட்லி பொடியை என் எனக்கு பொடியாக அடித்து வாழ்க்கை ஓட்டலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறாள் திவு.
விதவிதமாக நான் சமைச்சு போட்டேன். அன்னைக்கு தக்காளி ஊறுகாய் வச்சேன், அது எங்கன்னு கேளுங்க.
எங்க எங்க அதை விடு உ- அதை விடு அதை விடு உண்ணியப்பம் உண்ணியப்பம் எங்க?
எங்க எங்க
ஆக்சுவலா அந்த தயிர் டப்பா ஃபுல்லா உண்ணியப்பம் இருந்துச்சு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாவது இருந்திருக்கும் இல்ல?
இல்லை பத்து தான் வந்துச்சு.
நான் ஆஃபீஸ் போய் நான் பதினஞ்சாவது இருந்திருக்கும். நான் ஆஃபீஸ் போயிட்டு காலையில் போகும்போது நான் சொல்லிட்டு தான் வந்தேன், வச்சிருடி எனக்கு வேணும் அப்படின்னா. நாலே நாலு தான் இருக்குது. இத்தனைக்கு அக்கா டயட்டில் இருக்காங்க பாவம்.
இன்சல்ட் ரொம்ப கேவலப்படுத்துறான்.
ப்பு, இந்த பொழப்புக்கு பிச்சை எடுக்கலாம்.
இப்போ நீங்கள் இந்த பக்கத்தில் தான் இருக்குது, டேபிள் இருக்குது, பக்கத்துல இது வீ என்னது டிவி பார்த்துட்டே இருக்கு, உட்காந்துட்டு இருக்கீங்க, ஸ்மெல் வருது, சாப்பிடணும்னு தோணுது, சாப்பிட்றீங்க. இன்னும் வேண்டியதான்.
அப்படிலாம் சாப்பிடல. எப்படின்னா இந்த குழந்தைங்க கையில் மிச்சர் ஒரு பவுலில் போட்டு கொடுக்குற மாதிரி அக்கா அந்த தயிர் டப்பா ஃபுல்லாக இருக்க உண்ணியப்பத்தை வச்சுட்டு படம் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இப்படியே ஒன்று ரெண்டுன்னு எத்தனை தின்னான்னு அவளுக்கும் தெரியல, படம் பார்த்தவங்களுக்கும் தெரியல.
டென்ஷன்ல வளராது, கரெக்டா சொல்லு.
அப்புறமா தான் யோசிச்சோம், ஐயோ இவன் ஒருத்தன் இருக்கானே.
செய்கிறது செய்கிறது கூட கொடுமை இல்லைங்க, செஞ்சதை திங்க கூட விட மாட்டேங்கிறான். நல்லா இருந்துச்சு வேற அது.
ஈஸி.
இந்த பூண்டெல்லாம் உரிச்சாச்சு. அப்புறம்
சரி, தோல் தோலோடய போட்டுக்கலாம் விடு.
இல்லை எனக்கு புரியல என்னது
தோலோட போட்டுக்கலாம் பூண்டு. என்ன சொல்கிறேன்?
அது எப்படி உனக்குன்னா உனக்கேற்ற மாதிரி மாற்றிக்கிற அந்த டிஷ்ஷை. இவ்வளோ நேரம் நான் தோலோட உரிச்சு உரிச்சு போட்டுட்டு இருந்தேன் இது தோலை.
கொஞ்சம் டேஸ்ட் என்ன டேஸ்ட் நல்லா வர்றதுக்காக நான் அப்படி சொன்னேன்.
அது தெரியல, டேஸ்ட் இன்ஹான்ஸ் பண்ணுமா?
சரி, சட்டி கொஞ்சம் சூடாக இருக்குது, இதுலேயே கொஞ்சம் வறுத்துப்போம்.
பேச்ச மாத்தாம எப்படி செய்யணும் செய்முறை சொல்லு. எந்த வீடியோ பார்த்தியா இல்லை உங்கள் அம்மாட்ட வீடியோ கால் பண்ணி கேட்டியா?
எங்கள் அம்மா கிட்ட தான் வீடியோ கால் பண்ணேன்.
எனக்கு தெரியும் நீ பக்காவா. இப்போ நான் போய் இப்போ நான் இவங்க அம்மாவோட வாட்ஸ்அப் எடுத்து பார்த்தேன்னா ஒரு இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு வாய்ஸ் இருக்கும்.
என்ன சொல்ற?
அதை எப்படி அவங்க பாவம் பேசி அனுப்புகிறாங்கன்னு தெரில. இவ அது டூ எக்ஸில் போட்டு தான் நானே கேட்பேன், அதுவே ஸ்லோவாக இருக்கும்.
எங்கள் அம்மா இப்படி போடு அப்படி போடுன்னு சொல்ல மாட்டாங்க. ஏ சட்டி எடுத்துக்கோடி.
அவங்க இல்லை இல்லை அவங்க எப்படி சொல்லுவாங்கன்னா, ஒரு கப்பு தண்ணி எடுத்து அதுல கொஞ்சம் உப்பை கலக்கவும் அப்படிதான். அவ்வளோ பொறுமையா அத்தைட்ட நானும் சொல்ல, அத்தை கொஞ்சம் வேகமா பேசுங்க அத்தை, எவ்வளோ நேரம் கேட்கறதுன்னு.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா
ஓகே, யாரோ கேட்டு வச்சிருக்கிற, எப்படி செய்ய போற, என்ன செய், இந்த தலையில இருந்து கையற என்ன செய்ய போற சொல்லு.
அம்மா கிட்ட கேட்கல, யூடியூப்ல தான் பார்த்தேன். என்ன செய்யுது? அதான் பூண்டு வச்சாச்சா, அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு நான் யூடியூப் ஃபர்ஸ்ட் நான் என்ன வச்சேன்னா, ஐயோ
ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லு தெளிவா. ஆ அடிச்சு ஓட ஏ சரி, டாலு எல்லாத்தையும் போட்டு
உளுந்து உளுந்த பருப்பு, அதுக்கப்புறமா கடலை பருப்பு, அப்புறமா சிறு பருப்புன்னு இருக்கும், அதுதான் நான் கொஞ்சமாக எடுத்து அது நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டேன்.
சரி.
அப்புறமா காஞ்ச மிளகா, அது ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி எடுத்துக்க சொன்னாங்க நமக்கு காரத்துக்கு ஏற்ற.
ம் இந்த கணக்கு மட்டும் மெஷர்மெண்ட்டை பற்றி நீ பேசினியோ, என்னைக்கு கப்பன் சாசர் வச்சு நீ மெஷர் பண்ணியோ அன்னையோட நீ முடிஞ்சு.
ஏன் நீ என்ன நினைச்ச? இதுதான் என்ன நான் இப்போ எடுத்தேன். இதுல ஒரு கப் எடுக்க சொ அரை கப் அரை கப் எடுக்க சொன்னாங்க. எனக்கு இதுதான். ஸோ நான் இதுல அரை கப் உளுந்து, அரை கப் கடலை.
ரொம்ப கஷ்டமா இருக்குடி எனக்கு. ஆனால் சரி ஓகே, உளுந்து பருப்பு எல்லாத்தையும் அறுத்துட்ட.
மெஷர்மெண்ட் கப் வாங்கி தரியா?
வேணாம் வேணாம், இதே போதும் இதே போதும்.
நெஸ்டோல வாங்கிட்டு வா.
நெக்ஸ்ட் டோலெல்லாம் போகலாம், இதே போதும், இது போதும்டி. சரி வே
வேற என்ன? ஆ காஞ்ச மிளகா அது ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி எடுத்துக்க சொன்னாங்க வறுக்கிறதுக்கு.
ம்
நல்லா வறுத்துக்கணும். அதுக்கப்புறமா கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு.
ம் ம்
நம்ம க ஏற்கனவே நே நேற்றே காய வச்சு கழுவி காய வச்சு நான் வச்சுருந்தேன். அப்போ தான் வறுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு அப்படி தான் பண்ணி நான் அப்படி வறுத்தேன்.
ம்
அப்புறமா சரி லாஸ்ட்டில் இதெல்லாம் அரைச்சிட்டோன்னே கொஞ்சோண்டு பூண்டு போட்டு அரைச்சிட்டோன்னா அது கொஞ்சம் டேஸ்ட் இருக்கும்னு சொன்னதுனால பூண்டு இப்போ இது பண்ணிட்டு இருக்கேன், அவ்வளோதான்.
ஆமாம், பூண்டு வந்து புருஷன் இருந்தால் தோலை உரிச்சு போடணும், புருஷன் இல்லை பொண்டாட்டிங்களே பண்ணுறீங்கன்னா தோலோட கூட போட்டுடலாம், அதானே?
அதானடா?
அதேதான்.
எல்லாத்தையும் போட்டு அரைச்சி காய வைக்கணுமா?
அப்புறமா லாஸ்ட்ல அந்த இது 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 பெருங்காயம், அந்த பெருங்காயத்தூள் போட்டோம்.
பெருங்காயம்
பெருங்காயம் நல்லா கொஞ்சம் அதிகமாக போட்டால் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம்
சாம்பார் ஆயிராதா? பெருங்காயம் எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க? பெருங்காயம் சாம்பாருக்கு தானே யூஸ் பண்ணுவாங்க.
இல்லை யூஸ் பண்ணுவாங்க,
ஒழுங்கா ரெஃபர் பண்ணியா வீடியோ
இல்லை பார்க்குறாரு
பார்க்குறியா?
அவங்க என்ன சொன்னாங்கன்னு பார்க்குறேன்.
சரி ஓகே, ப்ரிப்ரேஷனில் பார்ப்போம்.
இது பாரு, இருக்கு பாரு.
ஃபஸ்ட்டே அதான் பார்த்துட்டு இருந்திருக்கா.
உருத்ரால் chana dal roasted chana.
இங்கிலீஷில் எழுதியிருக்கு.
I know English.
ஓகேடா, okay, no problem no problem. You walk English, talk English.
உருதுர் உருதுரால் ஐயோ இந்த டால் வந்து கடலை பருப்பு, தோரம் பருப்பு, அப்புறம் சூ கடலை பருப்பு அண்ட் இந்த பருப்பு எல்லாத்தையும் போட்டுட்டு ட்ரை லீவ்ஸ் ரெடி செய்யும் நேச்சர்
உருதுரா என்ன பாச சாமி இது?
ஓகே, இப்படி பாருங்க சேனல் இதை காட்டுறேன்.
ஸோ ஓகே, அந்த வீடியோ அவங்க அக்கா கீழே சேனலில் போடுவாங்க. வீடியோவா ஃபோட்டோவா அது?
இந்த ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன், வீடியோலேருந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன்.
ஓ, வீடியோவிலேருந்து ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்க.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
சூப்பர்டா பாய், நல்லா மைண்டு உனக்கு வேலை செய்து வர வர.
Thank you my lord.
Okay பார்ப்போம், அரைக்கிறப்ப பார்ப்போம்.
Okay, sesame seed போடுவா என்ன?
அப்படின்னா ட்ரெஸ்ஸமேனா அந்த மூஞ்சில் தேய்க்கிறதா?
எள்ளு
என்
அதுக்கு எள்ளு போடணுமா என்ன? எள்ளு போடு, எள்ளு போ எப்படி நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி இட்லி பொடி போடுவீங்க? அதில் என்னெல்லாம் பண்ணுவீங்க, என்னெல்லாம் வந்து சேர்ப்பீங்க
அவங்க வந்து ரெசிபியெல்லாம் கமெண்ட் பண்ணிட்டு இருக்க முடியாது. நல்லா இருக்கு.
கொஞ்சம் சொல்லுங்கள் எனக்கு, இல்லைன்னா டிஎம் பண்ணுங்க first.
A few moments later.
என்னடி உப்பு இவ்வளோ உப்பு போட்டிருக்கிற?
அவங்க தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னாங்க.
யாருக்கு தேவையான அளவு?
நமக்கு தேவையான அளவு, அதனால நான் ரெண்டு வாட்டி எடுத்து போட்டேன்.
சரி, ரெண்டு வாட்டி என்ன, ஒரு கை எனக்கு ஒரு கை உனக்கா?
ஆமாம், அது ராக் சால்ட்டாம்ல,
ராக் சால்ட். நீ என்ன வேணா பண்ற சொல்லலாம், இங்கிலீஷ் மட்டும் வேணாடா. ஏதோ ட்ரெஸ்ஸமை நீ அது போடலையா?
அது ரெசமி அது இது வச்சிருக்கேன், பார்க்கலாம்.
உப்பு கூடிச்சுன்னா என்னடி பண்ணுவ? இவ்வளோ உப்பு போட்டிருக்கிறிய.
உப்பு கூடிச்சுன்னா என்னடா, தோசையில உப்பு கம்மியாக போடுறேன் தோசை மாவுல, அதை வச்சு டேலி பண்ணிக்க.
எப்படா?
சூப்பர்.
எப்படி என்னோட மூளை
பத்திரமா மண்டைக்குள்ளேயே வச்சுக்கண்ணா, வெளியே கிளியே விட்டுறாத.
தோசை மாவுல கம்மியாக உப்பு போட்டால் இது வச்சு சாப்பிட்டோம்னா நமக்கு நல்லா இருக்கும் டேஸ்ட்.
என்ன வெடிக்குது?
என்ன? ஆமாம், உப்பு வெடிக்கணும் தள்ளு.
என்ன பண்றேன்னு சொல்லிட்டு பண்ற. கேஸ் அடுப்புலாம் இருக்குடி, வெடிச்சிட போதுடி.
இல்லை புட்டு புட்டு புட்டுக்குன்னா அப்போ வந்து உப்பு நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்றது அர்த்தம். அப்பதான் கெட்டு போவாது. அவ்வளோ சீ அவ்வளோ சீக்கிரத்தில் கெட்டு போவாதுன்னு அவ்வளோ சீக்கிரத்து அவ்வளோ சீக்கிரத்தில் கெட்டு போவாதுன்னு சொன்னாங்க அந்த யூடியூப் அக்கா.
அவ்வளோ வாசினா எவ்வளோ வாசி? யூடியூப் அக்கா. சரி பார்ப்போம். ஸோ எல்லாத்தையுமே மக்கள் நீங்கள் வறுத்து வறுத்து வச்சுக்கோங்க.
ம் சொல்லு.
என்னால் இவ்வளோ வறுக்க முடியல, உங்களால் உங்கள் பொண்டாட்டி வறுக்க முடிஞ்சா வருங்க.
ஆமாம், நீ ஏற்கனவே வறுத்து தானே வந்திருக்க.
காலைல ஊர்ல இன்னைக்கு ஒரு இளவு உறுதியாகி போச்சுடா.
இன்னையோட நீ க்ளோஸ்ல.
இது என்னடி பச்சையா இருக்கு? முருங்கைக்கீரை பொடியா? நான்
முருங்கைக்கீரை கருவேப்பிலை போட்டோம்ல,
இது என்ன வேற என்னமோ பொடி போடுற? இது சொல்லவே இல்லையே.
இது வந்து காரம் தூள் பதில் கொஞ்சோண்டு காரம் போட்டு காஷ்மீர் தூள் போடணும்,
மானங்கட்டவில் அந்த அந்த கலர் மேட்ச் பண்றியாடி?
வந்துடும்.
இப்ப வேற அப்பயும் பச்சையா தான் இருக்கு.
ஏய் இல்லை, வாசனை வருது.
எங்க ஊர்ல எல்லாம் ஆரஞ்சு கலர்ல இருக்கும் இட்லி பொடி, இல்ல சிவப்பு கலர்ல இருக்கும். இது என்ன பச்சை கலர்ல இருக்கு? நிஜமா இட்லி பொடி தான் பாத்தியாடி. கருவேப்பிலலாம் போட மாட்டாங்கடி இட்லி பொடியில.
இல்லை, நீ பார்த்தது ரெஃபர் பண்ணது கரெக்டு தானே? எதையா தின்னு வகுத்தால போயிட போகுதுடி பாப்பா. அவங்க இதில் அது ஏதோ மல்லி தலையாட்டம் இருக்கு.
கருவேப்பிலை தான்
அவளே கன்ஃபியூஸ் ஆயிட்டா. ஆனால் எப்படி இப்படி பச்சை கலரில் எங்களுக்கு வந்திருக்கு கைஸ். உங்களுக்கு எந்த கலரில் இட்லி பொடி வருதுங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. இல்லை இவ பச்சையாக பொய் சொல்லியிருக்காளான்னு கமெண்ட் பண்ணுங்க.
இல்லை, எது எக்ஸ்ட்ரா போடணும் எது கம்மியாக போடணும்னு
கொஞ்சோண்டு மூளை ஆண்டவன் உனக்கு எக்ஸ்ட்ரா போட்டிருந்தானா நான் நல்லா இருந்திருப்பேன்டி.
எவ்வளவு அடிச்சாலும் திருந்த மாட்டேன், திருந்த மாட்டேன்.
நீ மூளையே யூஸ் பண்ணுறது இல்லைன்னு எனக்கு தெரியும்.
என்ன ஹைஜீன் நியூஸ்.
இது என்ன பேப்பர்? ஆஃபர் பேப்பரை கொண்டு வந்து என்னமோ பண்ணி வச்சிருக்கா.
உங்ககிட்ட நியூஸ் பேப்பர் இருக்கா?
நியூஸ் பேப்பர்லாம் கிடையாது.
ஏதாவது பேப்பர் இருக்கா? ஆஃபீஸ் பேப்பர் ஏதாவது?
நோ
நோ. அதனால தான் ஆஃபர் பேப்பர் எடுத்துகிட்டு வந்துருக்கேன்.
ஆஃபர் பேப்பர்.
எப்போ பார்த்தாலும் அங்கே போ கடைக்கு போனோன்னா ஆஃபரில் பேப்பர் இருக்கும், அதை எடுத்துகிட்டு வந்துடுவேன். எதுக்குன்னா எதுக்கு தான்
ஆஹா, அப்போ நம்ம ஆஃபரும் பார்க்குறோம், விரித்து போட்டு காயும் வைக்கிறோம்.
காய வைக்கலாம்.
நம்ம நம்ம போட்டும் கொடுக்குறோம், கூட்டியும் கொடுக்குறோமா?
புனிதமா பேசிக்கிட்டு இருக்கேன், நீ காட்டி கொடுக்குறோம் கூட்டி கொடுக்குறோம்னு கொச்சப்படுத்துறியாடா?
ஏ, ஆனாலும் எனக்கு கன்வின்ஸ் ஆகல. இது பச்சை கலரில் எப்படி இருக்கும்?
கருவேப்பிலை அதிகமாக போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். எனக்கு நீங்கள் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், இப்படி தான் இருக்குமா இல்லை என்னென்ன பண்ணணும். ஆனால் இதுதான் நான் போட்டேன். கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, தோரம் பருப்பு.
அது என்னன்னு கையில எடுத்து பார்த்தா ஒரே பிசு பிசுன்னு இருந்தது. நாக்குல நக்கி பார்த்தா ஒரே புளிப்பு.
எப்படி இருக்கு?
ஆனால் டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஆனால் பச்சை கலரில் எப்படி இருக்கும்?
ஏன் அம்மா இந்த கலரில் பண்ணாங்க?
இது பாரு, உங்கள் அம்மா பண்ணது நல்லா ஆரஞ்சு கலரில் மிளகா பொடி சாம்பார் பொடியாட்டம் இருக்குது. நீ பண்ணது ஏன் ஒரு மாதிரியாக பச்சை கலரில் இருக்குது, அதுவும் கட்டி கட்டியாக இருக்குது? ஏதோ பச்சையாக மிஸ்டேக் பண்ணியிருக்கான்.
இல்லை, நான் ஒருவேளை கருவேப்பிலை அதிகம் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன், அதனால இப்படி இருக்கும்.
ஓ,
அப்படி இல்லைன்னா எள்ளு போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன்.
எதையா எதுவுமே ஒத்துக்க மாட்டேங்கிறாள். எல்லாத்தையும் நினைக்கிறேன் நினைக்கிறேன்னு வச்சிருக்கியே.
நான் எதெல்லாம் போட்டேன்னா கடலைப்பருப்பு, அதுக்கப்புறமா உளுத்தம் பருப்பு, அப்புறமா இதுதான்.
ம், இதோட பத்தாவது தடவை சொல்கிற.
ஏன்னா நீங்கள் என்னெல்லாம் போட்டீங்கன்னு அப்படி அவங்களுக்கும் தெரியணும்ல, இவ கரெக்டாக தான் போட்டிருக்காளான்ட்டு. இந்த பச்சையாக வர்றதுக்கு காரணம் கருவேப்பிலைன்னு நினைக்கிறேன்.
ஓகே காய்ஸ், நாங்கள் சொதப்பிட்டோம்னு நினைக்கிறோம்.
கருவேப்பிலை பொடி சாப்பிட்றோம்.
ஆனால் டேஸ்ட் நல்லா இருக்கிறதுனால ஒரு வாரம் ஓடும், பிரச்சனை இல்லை. ஆமாம் தானே?
சிஸ்டம் ஃபெயில்டோ.
சிஸ்டம் ஃபெயில் இல்லை, Operation success.
கொஞ்சம் புளி போட்டிருக்கலாமோ?
ஆனால் ஆனால் பேஷண்ட் டெத்டி.
சிஸ்டம்
பரவாயில்ல பரவாயில்ல, ஏதோ இட்லி பொடியான
கொஞ்சம் அதிகம் போட்டிருக்கணும்னு நினைக்கிறேன். கருவேப்பிலை கம்மியாக போட்டுட்டு கவரை
தப்பு பண்ணவங்க பேசக்கூடாது. பரவாயில்ல, பச்சையாக இருந்தாலும் டேஸ்ட் நல்லா இருக்குங்கிறதுனால ஒரு வாரம் திவுவின் இட்லி பொடி வாரம். இவ என்ன தப்பு பண்ணாங்கிறத கரெக்டாக கண்டுபிடிச்சி கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த இட்லி பொடி பார்சல் அனுப்பப்படும்.
வேண்டாம்.
வேண்டாம் சாமி, நான் கரெக்ட் என்னன்னு பண்ணி தரேன்னு மட்டும் சொல்லுங்க.
ஓகே, நீங்களே இது மாதிரி ஏதாவது சைட் டிஷ் செஞ்சு அவங்க புருஷனை கொடுமைப்படுத்துவீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி மூளை வளர்ச்சி இல்லாதவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிறத எனக்கு டிஎம் பண்ணுங்கள். ஓகே,
ஆமாம், உண்மையிலேயே எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்குது. நீங்கள் அதை நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி இட்லி பொடி பண்ணுவீங்க, இல்லை அது கூட என்னெல்லாம் போடணும், ஏன் இந்த கலரில் வருது, கொஞ்சம் ப்ளீஸ் மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா இது ஃபஸ்ட் டைம் நான் செய்கிறேன், அதை கொஞ்சம்
இதெல்லாம் உங்கள் அம்மா பார்ப்பாங்க. இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தால, இப்போ இந்த ரெசிபி யாருதுடி?
யூடியூப் நோ, நான் யாருமே குற்றம் சொல்லவில்லை.
எங்கள் அம்மாவுது. ஏய், நீ இந்நேரம் வீடியோ எடுக்கலைன்னா சாலிடாக சொல்லியிருப்போம் இது எங்கள் அம்மா ரெசிபின்னு.
அம்மா இட்லி பொடி இந்த பச்சை கலரில் இருக்குது, ஏன் அப்படி வந்துச்சு அப்படின்னு கொஞ்சம் சொல்ல
என்னம்மா அது சாணி பவுடரா?
சொன்னால என் அம்மா அப்படி தான் கேட்பாங்க. சரி,
அப்படி துப்பிட்டு கிளம்ப பார்.
சோத்துலே அடி வாங்கியாச்சு, சேத்துலே அடி வாங்கியாச்சுடி பாப்பா.
என் வருஷாவாக இருக்கும், என் அம்மா அப்படி பேச மாட்டாங்க,
உங்கள் அம்மா இன்னும் கேவலமாக பேசுவாங்க, எனக்கு தெரியும்.
கருவேப்பிலை பொட்டியா? அதுதான்.
சிரிக்கிறாங்க. சரி, உங்கள் வீட்லேயும் நீங்கள் இதே மாதிரி இட்லி பொடி பண்ணுவீங்களா, இல்லை கடையில் வாங்கி சாப்பிடுவீங்களா, இல்லைன்னா அதே ஒரே சட்னி ஒரே வாட்டி அப்படி ஆக்கி ஆக்கி விதவிதமாக சாப்பிடுவீங்களா அப்படின்றத கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஒரே ஒரு டைலாக் தான் சொல்லி தந்தேன், அது மறந்துட்டா. இவளை வச்சுக்கிட்டு என்னால் பிச்சை எடுக்க கூட முடியல கை.
சரி.